அன்பு வணக்கம் சொந்தங்களே. இன்னைக்கு காலையில் நான் என்ன சமைச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி ரவை உப்புமா தாங்க பண்ணேன். இதில் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்டிருக்கேன் தக்காளி சேமியா போட்டிருப்பேன். ஆனால் ரவைன்னு சொல்லிட்டேன், மாற்றி சொல்லிட்டேன். அது வந்து தக்காளி சேமியா, இது தக்காளி ரவை உப்புமா. இது ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க. இது ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். என் பையங்களுக்கு தக்காளி உப்புமா வந்து செஞ்சால் சாப்பிடுவாங்க. வெறும் ரவையை போட்டு செஞ்சு நம்ம ஒயிட் கலரில் கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது சாப்பிட விருப்பம் இல்லாமல் இருக்குது. அதனால் நானாக ட்ரை பண்ணி இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கவும் அவங்களுக்கு இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. அதனால் இது வந்து இதே தான் அதிகமாக சாப்பிடுவாங்க. அந்த ப்ளைனாக இருக்க உப்புமா வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு ஒரு தக்காளி உப்புமா செஞ்சு, இல்லை தக்காளி சேமியாவோ ஏதாவது ஒன்று செஞ்சு அதுக்கு தொட்டுக்க வந்து தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம பிரமாதமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி டிஃபன் அவ்வளவுதாங்க. நன்றி, வணக்கம்.